போங்க மாமா, இப்படி சொதப்பிட்டீங்களே.
நான் என்ன வேணும்னா பண்ணேன்? திடீர்னு அந்த அம்மா இப்படி சொல்லுன்னு யாரு கண்டா?
இப்ப நாங்க என்னதான் பண்ணுவோம்?
என்னாச்சு, என்ன பிரச்சனை?
அது ஒண்ணும் இல்லை தம்பி, நாளைக்கு எங்க குலதெய்வம் கோயில்ல கல்யாணத்துக்காக பொங்க வைக்க போறோம். அதுக்காக பிள்ளைங்களை மருதாணி வைக்கணும்னு ஆசைப்பட்டாங்க.
மருதாணி வைக்கிறது நல்ல விஷயம் தானே, அப்படியே கல்யாணத்துக்கு வச்ச மாதிரி ஆடும்ல.
அதான் நானும் யோசிச்சேன். பியூட்டிஷியனை வர சொல்லியிருந்தேன். திடீர்னு அந்த அம்மா ஃபோன் பண்ணி குழந்தைக்கு உடம்பு சரியில்லை வரலன்னு சொல்லிடுச்சு.
ஐயோ,
கலையரசி கோச்சுக்கிட்டா.
மருதாணி வச்சு விடுறதுக்கெல்லாம் எதுக்கு பியூட்டிஷனு? ஆளுக்கு ஒரு கோணம் வாங்கி நீங்களே வச்சுக்க வேண்டியதானே.
இந்த அறிவு எங்களுக்கு தெரியாதா? கோன பியூட்டிஷியன் கொண்டு வருவாங்கன்னு சொன்னதுனால நாங்க யாருமே எதுவுமே வாங்கல. இந்நேரம் கடையும் மூடி இருப்பாங்க. இனி எப்ப டவுனுக்கு போய் மருதாணி வாங்கி அதை நாங்க வச்சு. போங்க மாமா, எல்லாம் உங்களாலதான் மாமா.
சரிடா சரிடா.
இருமா இருமா இருமா, முதல்ல ஒரு பிரச்சனைனா வீணா டென்ஷன் ஆகாத. இப்போ என்ன, வீட்டில் எல்லாரும் மருதாணி வைக்கணும் அவ்வளோதானே?
ம் ஆமா.
எனக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் டைம் கொடுங்க, அதுக்கப்புறம் எல்லாரும் இங்கே அசம்பிள் ஆயிருங்க.
<laughs> என்ன பண்ண போற?
Wait and see. இதுக்கே இப்படி நாக்கு தள்ளுதே. இப்போதான் புரியுது அந்த காலத்து பொம்பளைங்கெல்லாம் எப்படி அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னு. எடுண்ணே,
இன்னும் கொஞ்சம் நல்லா இரு.
இன்னும் எவ்வளோண்ணே இருக்கு?
இந்தா ஒரு முக்கா முட்டை இருக்கியா?
இதை முடிக்கிறதுக்குள்ளே மொத்த மூச்சு நின்றும் போலையே.
யோ, நீ தானே வீரவசனமா அரை மணி நேரம் கழிச்சு வாங்க எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன். ம் சரி விடு, எல்லாமே நன்மைக்குத்தான். அற
ஜெய் ஜக்கம்மா, அள்ளி போடுண்ணே.
மருதாணி ரெடி.
ஏ அப்பா, மருதாணின்னா அம்புட்டு ஆசையா? மனுஷனா பிறக்கிறதுக்கு பதிலாக மருதாணியா பிறந்திருக்கலாம் போலயே.
கரெக்ட் பேட்டியா.
முதல்ல குழந்தைகள், அப்புறம் குமரி பெண்கள், அதுக்கப்புறம் பெரியவர்கள். ஓகேவா?
ஓகே.
ஓகே. ஆமா, உங்களை யார் எல்லாருக்கும் மருதாணி வச்சு விட போறது?
இவ்வளவு கஷ்டப்பட்டு அரைச்சது நீங்க தான், அதனால நீங்களே எல்லாத்துக்கும் வச்சு விடுங்க.
ஐயோ நானா?
ஆமா, நீங்க தான் வைக்கணும்.
ஆமா, நீங்க தான் வைக்கணும்.
அது சரி, சரியா போச்சு போங்க. அதுக்கப்புறம் உங்க இஷ்டம். ஸ்டார்ட். முதல்ல குழந்தைகள். தம்பி வாடா குட்டி. ஆமாடி, அப்படி உட்காருங்க. ஆ, கை காட்டுங்க. நெக்ஸ்ட்.
ஆ, வாங்க கல்யாணம் பொண்ணு.
ஆ வாங்க மேடம். உங்களுக்கு வேணா குமரேசனை வச்சு விட சொல்லட்டுங்களா?
ஐயோ வேணாம், நீங்களே வச்சு விடுங்க.
இது பயமா இல்லை வெக்கமா? ஆ ஆ காட்டுங்க.
ஆ
மூடி. நெக்ஸ்ட்.
ஆ நெக்ஸ்ட். ஆ வாமா உட்காரு.
வாங்க மேடம். நமக்கு கையில் கோலம்லாம் போட வராது. அந்த காலத்து பழைய டிசைன் தான். பரவாயில்லையா?
பரவாயில்ல, போடுறான்.
ம், நல்ல மரியாதை.
எனக்கு நீ என் கையை தொட்டு மருதாணி வச்சாலே போதும்.
ஆ ஆ அடுத்து நெக்ஸ்ட்.
ஐயோ,
வாங்க, கை காட்டுங்க.
எனக்கு கையிலலாம் வைக்க வேண்டாம்.
வேற எங்க வைக்கணும்?
வயித்துல வைக்கணும், ஹிப்ல வைக்கணும், கழுத்துல வைக்கணும்.
ஏங்க அங்கெல்லாம் என்னால் வைக்க முடியாதுங்க.
வேற எங்க வைப்பீங்க?
ஆ வேணா முதுகிலே ரெண்டு வைக்கிறேன். ஏஞ்சி பாங்க.
சோ ஓகே, கையிலேயே வைங்க வைங்க.
வைக்கிறேம்மா, நீ தயவு செய்து சினுங்காத.
தயவு செய்து போங்க.
பா.
நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட். அடுத்தது.
எல்லாருக்கும் மருதாணி வச்சாச்சா? எல்லாரும் அவங்க அவங்க ரூமுக்கு போங்க. ஆ?
அப்பா.
எல்லாரும் உக்காருங்க உக்காருங்க. அடியே கல்யாணம் ஆகாத குமரி பொண்ணுங்களா, நாளைக்கு காலையில நீங்க மட்டும் என் கண்ணு முன்னால கைய கழுவுங்க.
என்ன பாட்டி?
எதுக்கு பாட்டி?
யாருக்காவது இயற்கையாவே ரத்த சிவப்பா செவந்திருக்கான்னு பார்க்கணும்.
அப்படி செவந்திருந்தா?
அப்படி செவந்தா அவங்களுக்கு ஒரு சங்கதி சொல்றேன்.
ஓகே, அப்ப குமரி பெண்கள்லாம் நாளைக்கு காலையில ஆஜராயிடுங்க. ஓகேவா? பாய், வாங்க போலாம்.
ஏ வேட்டா, கிழவி என்ன சொல்ல போகுது?
ம், தெரியலையே.
கிழவி கூட ட்விஸ்ட் வைக்குது பாரியா, கொடுமை.
ஜட்ஜ்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண பாட்டி வருகிறார், பாட்டி வருகிறார், பாட்டி வருகிறார்.
வாத்தா.
பாட்டி அப்படி வா, ஆ அப்படி உக்காரு.
எல்லாரும் வந்துட்டியலா?
ஆ பாட்டி, எல்லாரும் வந்தாச்சு.
வந்தாச்சு வந்தாச்சு.
இல்லையே, ஒருத்திய காணுமே.
யாரு?
வசத்தியா ஓங்குதாங்க ஒருத்தி இருந்தாலே அவ எங்க?
பாட்டி யாரு? மீனாட்சியவா சொல்றீங்க?
அவதான் அவதான் அவதான்.
கல்யாணம் ஆகாதவங்கள தானே கூப்பிட்டீங்க?
ஆமா, அவளுக்கு கல்யாணம் ஆகலதானே.
ஆகலதான், வர சொல்லுங்க வர சொல்லுங்க.
மீனாட்சி, மீனாட்சி.
ஆ வரேன். என்ன
ம், பாட்டி கூப்பிட்டாங்க.
என்ன பாட்டி?
ஆ வந்துட்டியா?
ஆ
எல்லாரும் சேர்ந்தாப்புல கையை கழுவுங்க. இல்ல செல்லாது, இல்ல செல்லாது, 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 இல்ல செல்லாது, இல்ல செல்லாது. ஆ, இதேதான் இதேதான், இதுதான் ரத்த சிவப்பு. அம்மாடி ராசாத்தி, நீ கொடுத்து வச்சவ. யாருக்கு மருதாணி செக்க சவையன்னு செவக்குதோ அவளுக்கு உண்மையாவும் உசுராவும் இருக்க புருஷன் கிடப்பான். அம்மாடி, எல்லாருக்கும் இப்படி செவக்காதுமா, இது ரொம்ப அபூர்வமானது. இன்னும் சொல்லப்போனா ஆம்பளை மருதாணி வச்சுட்டு இப்படி செவந்தா அவனுக்கே கட்டி கொடுத்துருங்கன்னு கிராமத்துல சொல்லுவாங்க. அவளுக்குன்னு அவனும் அவனுக்குன்னு அவளும் பிறந்ததா அர்த்தம்.
அப்போ இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லுங்க.
தாராளமா.
ஏய் மீனாட்சி, ஏய்.
இரு, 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 இரு. எல்லாரும் வேட்டையும் கூட என்ன சேர்த்து வச்சு பேசுறது எனக்கு பிடிக்கல மைனா.
பயப்படுறியா மீனாட்சி? எங்க நாமே நம்மள அறியாம வேட்டைனை love பண்ணிடுவேன்னு பயந்து ஊருக்கு போடுற. ஆ?
பேசணும்னு வர சொல்லிட்டு பேசாமலே இருந்தான்னு அர்த்தம்.
நானும் என் அம்மாவும் வாழ்க்கையில எந்தவித சந்தோஷமும் இல்லாம இருந்தோம். எங்க வாழ்க்கைக்கு எந்த விதமான அர்த்தமும் இல்லாம வாழ்ந்துட்டு இருந்தோம். எங்க அப்பா எங்களை ஏத்துக்கிட்ட பிறகுதான் எங்க வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமே கிடைச்சது.
நாங்களும் கவலையை மறந்து சிரிச்சோம், சந்தோஷமா இருந்தோம், நிம்மதியா இருந்தோம். ஆனா நேத்து மட்டும் எங்க அப்பாவுக்கு ஏதாவது ஆயிருந்தா திரும்பவும் நாங்க ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிருப்போம். எங்க அப்பா எங்களை ஏத்துக்கிட்டு கொஞ்ச நாள் ஆனாலும் நானும் என் அம்மாவும் அவர் மேல எங்க உசிரியே வச்சிருக்கோம். அவர் தான் எங்களுக்கு எல்லாமேன்னு நினைக்கிறோம். அன்னைக்கு என் உயிரையும் எங்க அம்மா உயிரையும் காப்பாத்துனீங்க. நேத்து எங்க அப்பா உயிரை காப்பாத்திருக்கீங்க. நான் என் வாழ்க்கையில பெருசா நினைக்கிறேன் என் அம்மாவும் என் அப்பாவும் இன்னைக்கு உயிரோட இருக்காங்கன்னா அதுக்கு நீங்க தான் காரணம். நீங்க செஞ்ச இந்த உதவிக்கு ரொம்ப நன்றி. காலம் முழுக்க இந்த உதவிய நான் மறக்கவே மாட்டேன். ரொம்ப நன்றி. நான் வரேங்க.
துளசி, சத்தியமா சொல்லு, நன்றி சொல்ல மட்டும்தான் வந்தியா? என்கிட்ட பேச வேற ஒன்றும் இல்லையா துளசி? சொல்லு துளசி.
என் அக்காவை நீங்க தான் கொன்னீங்கன்னு என் அப்பா சொன்னதும் உங்க மேல கோவம் வந்துச்சு. உங்களை மறக்கணும்னு நினைச்சேன். ஆனா என்னால மறக்க முடியல வைத்தி. எப்போ நீங்க உங்க உசுர பணைய வச்சு எங்க எல்லாரையும் காப்பாத்துறீங்களோ அப்பவே உங்களை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் வைத்தி. கண்டிப்பா நீங்க என் அக்கா இறந்ததுக்கு காரணமா இருக்க முடியாது. நான் தப்பா பேசினதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க வைத்தி.
சரி, அழாத அழாதன்னு சொல்றேன்ல. என் மேல கோவம் போயிடுச்சா? அப்ப என்னோட காதல், உன்னோட காதல்?
சபாஷ் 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 தங்கச்சி, சபாஷ்.
பிரமாதம். அக்காவின் முன்னாள் காதலனோட காதல் அப்படி போகுது கதை. ஆ, எங்க அப்பன் சேர்த்தா தமிழ் குடும்பத்துக்கு ஓகே தானே? அப்புறம் ஏன் இவன் வந்து தடுத்தானே நானும் மண்டையை போட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். மாமனாரை காப்பாற்றிய மருமகன் இல்ல? ஓய், என் அப்பனுக்கு நீ பிறந்துட்டா நீ என்ன ஒன்னாயிட முடியுமா? வந்த ஒரே நாளே என்னை வீட்டை விட்டு துரத்தி நடு தெருல நிக்க வச்சிங்களா? மறக்க மாட்டேன்டி, இத நான் மறக்கவே மாட்டேன். இவன் இருக்கிற தைரியத்துல தானே நீங்க ஆடுறீங்க. வச்சுக்கிறேன். உனக்கு, உங்க அப்பனுக்கு, உங்க ஆத்தாளுக்கு, இந்தா இங்க நிக்கிறானே இவனுக்கும், எல்லாருக்கும் ஒரு நாள் வசமா வச்சுக்கிறேன். அன்னைக்கு நீங்க யாரும் என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது.
வைத்தி,
நான் இருக்கேன்ல, பயப்படாத.
எல்லாரும் வேட்டையும் கூட என்ன சேர்த்து வச்சு பேசுறது எனக்கு பிடிக்கல மைனா.
பயப்படுறியா மீனாட்சி? எங்க நாமே நம்மள அறியாம வேட்டையை love பண்ணிடுவேன்னு பயந்து ஊருக்கு போற. ஏய், என்ன பண்ற? ஏ என்ன பண்ற? ஏ செவிட்டு லாலா குந்தாணி, உன்னைய தான் கேக்குறேன், என்ன பண்ற சொல்லு.
நான் ஊருக்கு போறேன்.
எந்த ஊருக்கு போற?
ஏன் எந்த ஊருன்னு தெரியாதாக்கும்?
அது தெரியும், இப்ப எதுக்கு போற அத சொல்லு.
போக வேண்டிய நேரம் வந்துருச்சு.
அப்படி என்ன நடந்துச்சு? நீ எதுக்கு பிள்ளைங்க வந்த? விசேஷம் முடியாம நீ பாட்டு கிளம்புனா பாக்குறவங்க எல்லாரும் உன்னை சில்லித்தனமா நடந்துக்கிறேன்னு சொல்ல மாட்டாங்க?
யார் என்ன வேணா நினைக்கட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. நான் புறப்படுறேன், அவ்வளவுதான்.
காரணம் தெரிஞ்சுக்கலாமா? ஊருக்கு சொல்ல வேணாம், அட்லீஸ்ட் எனக்காவது சொல்லலாம்ல.
எல்லாரும் வேட்டையனையும் என்னையும் சேர்த்து வச்சு பேசுறாங்க.
என்ன பேசுனாங்க?
எனக்கு அவனுக்கும் ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்கான்.
ஏ உண்மையை தானே பேசிருக்காங்க.
ம், என்ன போக விட.
ஏய் இரு இரு, இந்த பீரோ இறக்கி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். யார் அப்படி சொன்னது? எதுக்காக சொன்னாங்க?
குமரேசனும் கயல்விழியும் போட்டோ எடுக்கிறதுக்காக போனாங்க.
ஆ
அவங்களுக்கு போட்டோ எடுக்கிறதுக்கு போஸ் கொடுக்க தெரியல. அதனால நானும் வேட்டைனும் இப்படி இப்படி போஸ் கொடுங்கன்னு நடிச்சு காட்டிட்டு இருந்தோம்.
ம் சரி, மேல சொல்லு.
நாங்க நடிச்சு காட்டிட்டு இருக்கும்போது அந்த போட்டோகிராஃபர் எங்களை போட்டோ எடுத்தான்ல, அதை வச்சுக்கிட்டு அந்த கயல்விழி எங்க ரெண்டு பேரோட உனக்கும் வேட்டையனுக்கும் கெமிஸ்ட்ரி சூப்பரா இருக்கு, ஜியாகிரபி சூப்பரா இருக்குன்னு சொல்லி சொல்லி கடுப்பேத்துறா. பாக்க நாங்க என்ன உண்மையான புருஷன் பொண்டாட்டி மாதிரியா இருக்கோம்?
உண்மை மாதிரிதான் தெரியுது.
அவ சொல்ல சொல்ல எனக்கு அப்படியே பத்திக்கிட்டு வந்துச்சு தெரியுமா?
ஏய், உங்களுக்கு யாருப்ல அவங்க கிட்ட நடிச்சு காமிக்க சொன்னது? அப்படியே நடிச்சு காமிச்சாலும் அளவா நடிக்க வேண்டியதானே? அங்க என்ன டெலிவிஷன் அவார்டா குடுக்குறாங்க? அப்படியே ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி மாதிரி வாழ்ந்து காமிக்கிறதுக்கு. இது ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு நீ எல்லாம் ஊருக்கு போற பாரு.
அது மட்டும் இல்ல புள்ள, இதுவும் தான்.
ஓ,
அவன் வச்சு விட்ட மருதாணி ஏன் எனக்கு மட்டும் இப்படி செவக்கணும்?
ஒருவேளை அந்த கிழவி சொல்றது உண்மையா இருக்குமோ என்னமோ.
இதுக்குதான் இதுக்குதான் நான் ஊருக்கு போகணும்னு சொன்னது. போ.
இரு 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 இரு.
எல்லாரும் வேட்டையன் கூட என்ன சேர்த்து வச்சு பேசுறது எனக்கு பிடிக்கல மைனா.
பயப்படுறியா மீனாட்சி? எங்க நாமே நம்மள அறியாம வேட்டைனை love பண்ணிடுவேன்னு பயந்து ஊருக்கு போற. ஆ?
அப்பா, நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோ, நான் இங்க இருக்க மாட்டேன். நான் போக தான் போறேன். போ.
ம், எதுக்கு நிக்கிற? அட ஹீரோ வாங்க.
நீங்கள் பேசினதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். இங்கே பாரு மீனாட்சி, சத்தியமாக சொல்கிறேன், என்னைக்கு நான் உன்னை சரவணன் கூட சேர்த்து வைக்கிறேன்னு சொன்னேனோ அந்த நிமிஷத்துலேருந்து நான் உன்னை ஃப்ரெண்டாக மட்டும்தான் பார்க்குறேன். அதை தாண்டி என் மனசில் வேற எந்த எண்ணமும் கிடையாது. ஃபோட்டோக்காக போஸ்ட் கொடுத்தப்பவும் சரி, உனக்கு மருதாணி வச்சு விட்டப்பவும் சரி, எனக்கு எந்த சஞ்சலமும் இல்லை, என் மனசில் எந்த உள்நோக்கமும் இல்லை. எல்லாமே யதார்த்தமாக நடந்தது தான். உலகம் சொல்கிறதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்காத மீனாட்சி. உன் கழுத்தில் தாலி கட்டின அப்புறமும் கூட நீயும் நானும் புருஷ பொண்டாட்டியா இல்லை. அப்படி இருக்கும்போது மற்றவங்க சொல்கிற வெறும் வார்த்தைகள் நம்மளை அப்படி ஆக்க போகிறது கிடையாது. மற்றபடி நான் பேசின வார்த்தைகள் எதுவும் உனக்கு மன சஞ்சலத்தை ஏற்படுத்தியிருந்தாலோ, என்னோட செயல்கள் ஏதாவது உன்னை காயப்படுத்தியிருந்தாலோ என்னை மன்னிச்சிரு. என்னை ஒரு நண்பனா மட்டும் பார்க்க பழகிக்கோ மீனாட்சி. இனி நான் நீ இருக்கிற இடத்த கூட நெருங்கி வரமாட்டேன், விலகியே இருக்கேன். நீ நிம்மதியா இரு.
எனக்கு என்னமோ அவன் தெளிவாக பேசுகிற மாதிரி தான் தோணுது. கலங்கின குட்டம் மாதிரி இருக்கிறது அவன் இல்லை, நீ தான். மனசை கட்டுப்படுத்திக்கோ மீனாட்சி. வேட்டின ஃப்ரெண்டாக மட்டும் பார்க்க பழகிக்கோ. இதுக்கப்புறமா நீ ஊருக்கு போகிறேன்னு நினச்சேனா சம்திங் ராங் வித் you. நான் வரேன்.